உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய உச்ச பலன் என்ன பலன்களை தரப்போகிறது? மீனராசிக்காரர்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இந்த குரு உச்சம். மீனராசிக்காரர்கள் மட்டும்தான் இதில் சூப்பராக இருக்க போறீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்திலே குரு உச்சம் பெறுகிறார். வாழ்க்கையிலே சில நேரங்களில் நம்ம கேட்போம், எனக்கு திருமண யோகம் வந்தாச்சா, எனக்கு புத்திர பிராப்தி குழந்தை யோகம் வந்தாச்சா, வெளிநாட்டு யோகம் வந்தாச்சா எல்லாம் கேட்பாங்க. மீனராசிக்காரர்களுக்கு எல்லா யோகமும் வரப்போகுது. அக்டோபர் பதினெட்டுக்காக அக்டோபர் பத்து தேதிக்கு அப்புறம் காத்துருங்க, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. அடுத்த பத்து நாள், அடுத்த பதினஞ்சு நாளில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. ஒவ்வொரு வருடமும் மீனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் வரும்பொழுதெல்லாம் ஒரு நற்செய்தி வரும். அக்டோபர் வசந்த காலம் என்பது எவ்வளவு உண்மையோ அதே நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு வருத்தங்களை போக்கும் மாதம் என்பதும் உண்மை. இந்த குரு உச்சம் என்பது சந்திரனோட வீட்டில் குரு உச்சமாகிறார். சந்திரன் மட்டும்தான் மீனராசிக்காரர்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பாராம். எதிர்பார்க்காத மிகப்பெரிய சான்ஸ் கிடைக்க போகுது. இதுதான் என் வாழ்க்கையோட லட்சியம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நடந்துடும். எழுதி வச்சுக்கோங்க, இந்த வருஷம் happy new year very happy new இயராக இருக்கும். காரணம், நீங்கள் வாழ்வின் மிக உயர்ந்த இலக்குன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. இந்த இடத்துல வேலை பார்க்கணும், இவங்களோட பணியாற்றணும், அதான் என் வாழ்வின் இலக்கு, அது நடந்துடும். காரணம் என்னவென்றால் அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் ஆறு வரை உச்சம். ஒன்று பத்துக்குடையவன் ராசிநாதன் உச்சம். உடம்பு இரும்பை போல மாறும். உடலில் இருக்க ரோகங்கள் எல்லாம் சரியாகும். ரோகமாவது மண்ணாங்கட்டியாது. புதிய உலகை படைக்கின்ற தைரியம் வரும். கிரகங்கள் தான் நண்பர்களே, எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது கிரகங்கள் தான். கிரகங்கள் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. பத்துக்குடைய குருவும் சேர்ந்து உச்சமாவதால் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது தொழிலில் நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அப்படி ஆயிடுவீங்க. ஐந்தாம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்திலே புத்திரகாரகன் குரு உச்சம் பெறுகிறார். மீனராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை போல் அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு புத்திர பிராப்திக்கான நேரமாக இருக்கும். இந்த புத்திர பிராப்தி என்பது குரு பகவானுடைய உச்சத்தை பொறுத்தது. குரு உச்சம் பெறுகிறார் சந்திரனோட வீட்டில் குருச்சந்திர யோகம் உருவாகிறது. குருச்சந்திர யோகம் உருவாகிறது. மனோரீதியான பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை, குழந்தைங்கிற இடத்துல குரு உச்சமாகும் பொழுது திருவருள், இறைவனுடைய அருள் அப்படிங்கிற இடத்துல உச்சமாகும் பொழுது கடவுளே நேரில் இறங்கி வந்து காட்சி தருவார். கடவுளுடைய முழு அனுகிரகம் கிடைக்கப் போகிறது. கவலையே வேண்டாம். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம், சார் எனக்கு காசு இல்லை, சரியா போச்சு. சார் எனக்கு தொழில் இல்லை, சரியா போச்சு. சார் எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சரியா போச்சு. எது எதெல்லாம் கேட்குறீங்களோ பிளஸ்டு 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 பிளஸ்டு. வாழ்க்கையிலே இந்த குரு பகவானுடைய அருளை பெற்றவர் நீங்கள். உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சாட்சாத் குரு நீங்கள் தான்.